பில்லி சூனி ஏவல் விட்டுட்டோம் ஒன்றும் பரவாயில்ல, அவன் பொம்மனா செஞ்சு விட்டோம், காலையில் மணி எதனா விட்டுட்டோம். உன் குலதெய்வ வழிபாடு நல்லா இருந்தால், நிச்சயமாக மன தைரியம் இருந்தால் பில்லி மது சூனி மது ஏவலாது பலிக்கே பலிக்காது. அதுதான் என்னுடைய விஷயம். என்னை பொறுத்தவரை உலகத்துல பில்லி சூனி ஏவல் கிடையவே கிடையாது. அதெல்லாம் ஒரு சும்மா கட்டுக்கதை. ஏன்னா நான் அப்படிதான் சொல்லுவேன். இருந்தா கூட ஏன்னா மக்கள் மத்தியில இன்னைக்கு இல்லை இல்லைன்ற உருவத்தை பிம்பத்தை கொண்டு வந்து தைரியமா நடமாட வச்சுக்கிறேன். அந்த மாதிரி தன்னம்பிக்கை தைரியம் இருந்தா எப்படியாப்பட்ட பேய் பிசாசு பில்லி சூனி ஏவல் வேலை செய்யாது. மனம் வீக்க இருக்கிறவங்களுக்கு ஏவல் விட்டா உடனே வேலை செஞ்சிடும். காரணம் என்னன்னா அந்த பயன்றது ஒண்ணுக்கு இது பாரு, அதே நம்மளை துன்புறுத்தி நம்ம வாழ்க்கையில என்ன ஆகும், ஐயோ நம்ம விட்டாடி விட்டாடி இதே மனம் நிறைய போய் பாருங்க. ரொம்ப ஏவலால் பாதிக்கப்பட்டோம் இதே மடக்கி மடக்கி பேசி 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 அது அப்படியே இவனுக்கே ரிவல்ஸ் ஆயின்னு இருக்கும். காரணம் என்னன்னா நம்ம இந்த பிரபஞ்சத்துல என்ன அதிகமா பேசுறோமோ அது திருப்பி நம்பிக்கை வரும். அப்ப அவன் ஏவல் இருக்கு இருக்குன்னு யாரு சூனி வச்சுக்கிறான்? மத்த மந்திரவாதி வைக்கல, அக்கம் பக்கம் வைக்கல, இவன் தான் வைக்கிறான். ஆனா இதை எவன் ஏத்துக்கிறான்? ஏத்துக்கிறதுல ஏசு என்ன சாமி நீ வேற சூனி இல்ல சூனி இல்லைன்னு என்னையவே திட்டுவாங்க. அப்போ இவனை இதை நல்ல கான்செப்ட் கொண்டு வாங்க பாருங்க. இல்ல இல்லைன்ற கான்செப்ட் வச்சுட்டு ஏதாவது ஒரு தெய்வங்கள் வழிபடும் போது அது நமக்கு கிடையவே கிடையாது, அப்படி வந்துடலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, ஒரு மந்திரவாதி கிட்ட போனா போனவனே அப்பா உனக்கு seivinai வச்சுட்டாங்க, உனக்கு ஏவல் வச்சுட்டாங்க, எல்லாருக்கும் seivinai ஏவல் வச்சுன்னுக்குறாங்க. இவன் பண்ற தவறுகள், இவன் பண்ற அட்டகாசம், அது இதுன்னு எல்லாம் திட்டுறதே இவனுக்கு seivinai ஏவலா மாறுது.